பிரெய்லி முறையை உருவாக்கிய லூயிஸ் பிரெய்லி பிறந்த நாளான இன்று உலக பிரெய்லி தினம் கொண்டாடப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் கட்ட காசி தமிழ்ச் சங்கமத்தின் தொடக்க விழாவில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தால் 15 மொழிகளில் பதிப்பிக்கப்பட்டுள்ள திருக்குறள் மொழிபெயர்ப்பு நூல்களுடன் பிரெய்லி முறையில் அச்சிடப்பட்ட 46 நூல்களையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டார். இளங்கலை மற்றும் முதுகலை இலக்கியம் பயிலும் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களாக உதவ வேண்டும் என்ற நோக்கில் தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை மற்றும் தமிழ் இலக்கண நூல்களை பிரெய்லி முறையில் தயாரிக்க மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 1 கோடி ரூபாய் நிதி உதவி மூலம் இந்த நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்வைத்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகள் உரிய சான்றிதழுடன் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தை அணுகினால் பிரெய்லி நூல்கள் இலவசமாக வழங்கப்படும் என இந்நிறுவனத்தின் இயக்குனர் திரு சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் பல்வேறு ஆராய்ச்சி பணிகள், மொழிபெயர்ப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. 2023 டிசம்பர் மாதம் நடைபெற்று முடிந்த இரண்டாவது தமிழ் சங்கம விழாவில் 15 மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பினை வெளியிட்டார்கள். அதேபோல இந்தியாவிலேயே தமிழில்தான் முதன் முதலாக பிரெய்லி முறையில் 46 நூல்களை எளிய முறையில் உரையோடு பதிப்பிக்கப்பட்ட நூல்கள் 107 தொகுதிகளாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய திருக்கரத்தால் வெளியிடப்பட்டது. இந்த பிரெய்லி பதிப்பு என்பது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக தயாரிக்கப்பட்ட நூல்களாகும். இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் அந்த பார்வை மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாள சான்றோடு எவரேனும் அனுப்பி வைத்தாலோ அல்லது முகவரியில், எங்களுடைய முகவரியில் அவர்கள் அடையாள சான்றை நகலெடுத்து அனுப்பினாலோ அவர்கள் வேண்டிய நூல்களை இலவசமாக அனுப்பி வைப்போம்.